ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கேள்? சௌக்கியமா? இன்றைக்கி நம்ம சேனல் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டோம்னா, இன்றைக்கி வந்து சித்ரா பௌர்ணமி அல்லவா? சித்ரா பௌர்ணமி ஸ்பெஷலாக ஒரு வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுவாமிக்கு வந்து காலையிலேயே வந்து குளித்து விளக்கெல்லாம் ஏற்றி கொஞ்சமாக இருந்த பூவை மட்டும் சுவாமிக்கு வந்து வச்சாச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சித்திரகுப்தருக்காக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம வந்து அதாவது நம்ம செய்த பாவமெல்லாம் இது குறையறதுக்கு வேண்டி நான் வந்து இன்றைக்கி எழுதினேன். அதாவது பார்த்திங்கன்னா மலை எத்தனை செய்த பாவம் கடுகத்தனை விசாரிக்கணுமே, கடுகத்தனை செய்த புண்ணியம் மலை எத்தனை விசாரிக்கணுமே அப்படின்னு சொல்லி சுவாமிகிட்ட வேண்டிட்டு சித்திரகுப்தா சொல்லிவிட்டு நமக்கு வந்து ஒரு பேப்பரில் எழுதி சுவாமிகிட்ட வந்து வைக்கணும். அதாவது நம்ம செய்கிற அத்தனை பாவத்தில் சும்மா கொஞ்சமாவது ஒரு அளவுக்காவது கொஞ்சம் கம்மியாகும் அல்லவா? அப்படி பகவான்கிட்ட நம்ம வந்து வேண்டிட்டு இந்த மாதிரி எழுதி வந்து வைக்கணும். எல்லா சித்ரா பௌர்ணமிக்குமே அந்த மாதிரி தான் வந்து நான் வந்து பண்ணுவேன். அந்த மாதிரி வந்து நம்ம எழுதி வச்சுட்டு சுவாமிக்கிட்ட வந்து இந்த மாதிரி வச்சு அன்றைக்கி வந்து சுவாமிக்கு ஸ்பெஷலாக வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி சக்கரை பொங்கல் பண்ணி நைவேத்தியம் பண்ணலாம். சித்ரா பௌர்ணமி அன்றைக்கி. அதாவது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சக்கரை பொங்கலுக்கு தேவையான அரிசி ஒரு டம்ளர், அரை டம்ளர் பைத்தம்பருப்புமா எடுத்து வச்சுருக்கேன். இதை தனியாகவே வேக வச்சுட்டு சக்கரை பொங்கல் வந்து பண்ண போகிறோம். சமையல் வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் சாதம், அதாவது சாதம் ஒரு கிளாஸ் வைக்கலாம்னு சொல்லிட்டு சாதம் வந்து எடுத்து, அதாவது அரிசி எடுத்து வச்சுருக்கிறேன் சாதம் வைக்கிறதுக்கு. கூட்டு வைக்கலாம்னு சொல்லிட்டு பூசணிக்காய் வந்து எடுத்து வச்சுருக்கேன். வெண்டைக்காய் அந்த பக்கம் எடுத்து வச்சுருக்கேன் கறிக்கு. தேங்காய் வந்து கூட்டுக்காக துருவி எடுத்து வச்சுருக்கேன் ஒரு அரை மூடி. இப்போ நம்ம இதை ஒன்று ஒன்றா அலம்பிட்டு வெண்டைக்காய் இதெல்லாம் அலம்பி எடுத்து வச்சுருக்கேன். தோல் சீவிட்டு இப்போ கூட்டுக்கு இதெல்லாம் நறுக்கிக்க போகிறோம். இந்த பக்கம் வந்து சாதத்துக்கு அது குக்கர் வந்து வச்சுருக்கேன், சாதம் வைக்க போகிறேன். அந்த பக்கம் வந்து வேறு ஒரு இன்னொரு குக்கரில் சக்கரை பொங்கலுக்காக வந்து வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம அதெல்லாம் வந்து களைஞ்சி வச்சுட்டு வந்துடுவோம். வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த காயெல்லாம் நறுக்கிட்டு நம்ம வந்து ஒரு நான் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ வந்து காய் வந்து நறுக்கின்னு இருக்கேன். இந்த பக்கம் வந்து சாதம் வந்து வச்சாச்சு. அந்த பக்கமும் வந்து சக்கரை பொங்கலுக்காக இன்னொரு குக்கரில் வந்து அரிசி பருப்புமா வேக வச்சு வச்சுருக்கேன். வெண்டைக்காய் வந்து பொடி பொடியாக வந்து நறுக்கின்னு இருக்கேன். கறிக்கு வெண்டைக்காய் வந்து ஃப்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஃப்ரை பண்ணால் எங்கள் ஸ்ருதிக்கும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டு வெண்டைக்காய் வந்து ஃப்ரை வந்து பண்ணிடலான்னு கட் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சு நம்மளோட குக்கிங் வீடியோ வந்து போட்டுட்டு இன்றைக்கி வந்து போடலாம். இன்றைக்கி வந்து சித்ரா பௌர்ணமி சக்கரை பொங்கல் பண்ணி நைவேத்தியம் பண்ணலான்ட்டு அப்படியே அதில் கூடவே இதையும் வந்து பண்ணுறதை நான் வந்து அப்படியே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். உங்களுக்கு ரொம்ப அதாவது உங்களுக்கு பிடிச்சா பாருங்கள், போர் அடித்தா நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடலாம். இப்போ நான் வந்து நறுக்கின்னு இருக்கேன், காய் வந்து நறுக்கின்னு இருக்கேன் வெண்டைக்காய்க்கு. வெண்டைக்காய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அலம்பி நல்லா தொடச்சிட்டு இருக்கும்போது அந்த குழகுழப்பு ஜாஸ்தி இருக்காது. அதாவது நம்ம நல்லா ஃப்ரை பண்ணணும் அப்படின்னா அந்த மாதிரி நம்ம நறுக்கிட்டு, அதாவது அலம்பினதுக்கப்புறமா நல்லா தொடச்சதுக்கப்புறமா நல்லா நீங்கள் பொடி பொடியாக நறுக்கிட்டு பண்ணும்போது நல்லா உங்களுக்கு சூப்பராக வந்து ஃப்ரை ஆகும். தண்ணியே இல்லாதக்கு இந்த மாதிரி ட்ரையாக வந்து இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த குழகுழப்புலாம் ஜாஸ்தி இருக்காது. வெண்டைக்காய் வந்து ஃபுல்லாக நறுக்கியாச்சு. அடுத்தது வந்து பூசணிக்காவும் வந்து நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன் அந்த பக்கம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் பைத்தம்பருப்பும் போட்டு ஒன்றாவே வந்து கூட்டுக்கு வந்து வேக வச்சுருவேன். ஒரே ஒரு கப்பு வந்து பைத்தம்பருப்பு வந்து போட்டுக்கிறேன். போட்டுட்டு அதில் கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு சின்ன குக்கரில் அதை ஒரு பக்கம் வந்து வேக வச்சுக்கிறேன். காய் வந்து பார்த்திங்கன்னா பொடி பொடியாக வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சமாக அதில் வந்து மஞ்சப்பொடியை வந்து போட்டுக்கிறேன்.
போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு, இதுக்கு தண்ணி வந்து ஜாஸ்தி நம்ம விட தேவையில்லை இந்த காய்க்கு. ஏன்னா ஏற்கனவே அது பூசணிக்காய் தண்ணி காய் தான் இல்லையா, அது நல்லா ஏற்கனவே தண்ணி வந்து விட்டுன்றதுனால கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு இதை வந்து நான் வேக வச்சு வச்சுக்கிறேன். இப்போ அந்த பக்கம் வச்சு ஒரு பக்கம் வந்து குக்கரில் அதுவும் வந்து வச்சாச்சு. இந்த பக்கம் வந்து கூட்டுக்கு வந்து நம்ம வந்து வறுத்துக்க போகிறோம். இப்போ வேறு ஒரு சீஞ்சட்டி, அதாவது ஒரு சீஞ்சட்டியில் வந்து எண்ணெய் வந்து விட்டுருக்கேன். இப்போ அந்த எண்ணெய் வந்து காஞ்செடுத்து இப்போ வந்து பருப்பு வந்து போட்டுக்கிறேன். அதாவது உளுத்தம் பருப்பும் ஜீரகத்தையும் போட்டு நம்ம வறுத்துக்க போகிறோம் கூட்டுக்கு. அப்புறம் உளுத்தம் பருப்பு 2 ஸ்பூன், ஜீரகம் ஒரு 2-3 ஸ்பூன் வந்து போட்டுருக்கேன் கூட்டுக்கு வறுத்துக்கிறதுக்கு. இதிலே வந்து கொஞ்சமாக பெருங்காயம் போட்டால் கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ வறுபடுறதையே வந்து பெருங்காயமும் போட்டுட்டு நீங்கள் நல்லா அதை வறுத்துட்டு மிளகா வத்தலும் போட்டுட்டு இது பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் கூட தேங்காய் வச்சு அரைச்சிட்டு இப்போ நான் வந்து பெருங்காயம் வந்து போட்டாச்சு. அடுத்து மிளகா வத்தல் வந்து போட்டுக்கிறேன். மித்த மிளகா ஒரு 3 மிளகா வந்து போட்டுக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இன்னும் உங்களுக்கு காரம் வேணும்னா இன்னும் ஜாஸ்தி போட்டுக்கலாம். அப்படி காரமே வேண்டாட்டா நீங்கள் ஒரு மிளகா கூட போட்டுக்கலாம். இப்போ நான் ஒரு 3 மிளகா வந்து போட்டிருக்கேன். போட்டு நல்லா இதை மாதிரி சவக்க வந்து வறுத்துக்கணும். நல்லா பெருங்காயமும் இப்போ வறுக்கிறதையும் நீங்கள் வந்து போட்டீங்கன்னா நல்லா வாசனையாக ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் அதையும் வந்து போட்டுட்டு மிளகா வத்தலும் போட்டு இப்போ அதை நல்லா வந்து வறுத்துக்கிறேன். இப்போ நல்லா பருப்பு இதெல்லாம் வந்து நல்லா செவந்தாச்சு. இப்போ நான் இதை வந்து ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், நல்லா செவந்து இருக்குது, நல்லா வாசனையோடு நல்லாவும் இருக்குது. தீ அதுக்கு நல்லா பதமாக பார்த்து நம்ம வறுத்து எடுத்துக்கணும். இப்போ இதோட கூட துருவி வச்சுருக்கிற இந்த தேங்காயும் போட்டுட்டு நம்ம வந்து இதை அரைச்சி எடுத்துன்னு வரணும். ஆறுனதுக்கப்புறமா போட்டு அரைச்சிக்க போகிறோம். அதுக்குள்ளே இந்த பக்கம் வேறு ஒரு சீஞ்சட்டி எடுத்து வச்சு அதில் வந்து நான் வெண்டைக்காய் ஃப்ரை பண்ணிக்கிறேன். இப்போ அதுக்கு வந்து எண்ணெய் வந்து விட்டுக்கிறேன். நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் வந்து யூஸ் பண்ணுவேன். எண்ணெய் வந்து விட்டுக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம ஒன்று ஒன்றா வெண்டைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, பருப்பெல்லாம் போட்டுட்டு நம்ம எல்லாமே வெண்டைக்காயெல்லாம் போட்டு வதக்கிக்கலாம். இப்போ இந்த பக்கம் வந்து ஆறி எடுத்து அதுக்கு தேவையானது ஒரு மிக்ஸி ஜாரில் வந்து நான் மாற்றிக்கிறேன். நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா பருப்பு, ஜீரகம், மிளகா வத்தெல்லாம், அதை வந்து நான் ஒரு மிக்ஸி ஜாரில் வந்து அதை மாற்றிட்டு துருவி வச்ச தேங்காவையும் அதில் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துன்னு வந்துக்க போகிறோம் கூட்டுக்கு. தேங்காய் வந்து நல்லா நீங்கள் பூ மாதிரி துருவினா நமக்கு அரைக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும். இப்போ நான் அந்த துருவின தேங்காய் பூரா வந்து போட்டுட்டு இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு இதை வந்து அரைச்சிக்கிறதுக்கு ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருது. இப்போ அதுக்கு தேவையான கடுகும் பருப்பும் வந்து போட்டுக்கலாம். கடுகு வந்து போட்டுக்கிறேன். கடுகு வந்து வெடிக்கிறது. அது கூடவே நான் வந்து கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு வந்து போட்டுக்கிறேன். கடலைப்பருப்பு ஒரு 2 ஸ்பூன், உளுத்தம் பருப்பு ஒரு 2 ஸ்பூன் வந்து போட்டுக்கிறேன்.
இப்போ அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா விசிலும் வந்து சக்கரை பொங்கலுக்காக வச்சுருக்கோம் இல்லையா, அதுவும் வந்து வந்திருக்கு. இந்த பக்கம் பருப்பெல்லாம் வந்து நல்லா செவந்ததுக்கப்புறமா நம்ம இதோட கூட கொஞ்சமாக மஞ்சள் பொடி, பெருங்காயம் போட்டுட்டு கூட காயெல்லாம் போட்டுட்டு அப்புறமா சாம்பார் பொடியெல்லாம் வந்து போட போகிறோம். நான் வந்து பார்த்திங்கன்னா உப்பு வந்து அப்போவே ஃபஸ்ட்டே வந்து நான் வந்து போட மாட்டேன். கொஞ்சம் இது வதங்கினதுக்கப்புறமா தான் போடுவேன். ஃபஸ்ட்டே போட்டேன்னா உங்களுக்கு அந்த குழ குழப்பு வந்துடும். அதனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா பருப்பெல்லாம் நல்லா செவந்ததுக்கப்புறமா மஞ்சள் பொடியும் பெருங்காயம் வந்து ஃபஸ்ட்டு போட்டுட்டு இதோட கூட மிளகாத்தூள் வேணாலும் இப்போ நீங்கள் போட்டுக்கலாம். இல்லைன்னா நான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா காயை வந்து போட்டுட்டேன். போட்டு அதெல்லாம் நல்லா சேர்ந்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா, அதாவது கொஞ்சம் இலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா சாம்பார் பொடியும் போடலான்னு சொல்லிவிட்டு இப்போ நெருக்கின காயை பூரா வந்து வெண்டைக்காய் ஃபுல்லாக வந்து போட்டுண்டாச்சு. இப்போ நம்மளோட சக்கரை பொங்கலுக்காக வச்சுருந்தோம் இல்லையா, அதோட குக்கர் வந்து விசில் வந்து அடங்கி எடுத்து அதை வந்து எடுத்து வச்சாச்சு. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக அதை நல்லா வதங்கி எடுத்து வெண்டைக்காய். இப்போ நான் வந்து மேலாக வந்து அதாவது நம்ம வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடியை வந்து போட்டுக்கிறேன். உப்பும் வந்து நம்ம இதுவரை வந்து போடலை. உப்பு நல்லா கொஞ்சம் பாதி ஃப்ரை ஆனதுக்கப்புறமா போடும்போது உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போவே போட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா அது தண்ணி விட்டுன மாதிரி ஆகி ஒரு மாதிரி குழ குழன்னு ஆகிடும், ஃப்ரை பண்ண முடியாதுக்கு ஆகிடும். அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா தான் உப்பு வந்து போடுவேன். அப்போ தான் நல்லா உங்களுக்கு வெண்டைக்காய் ஃப்ரை ஆகும். இப்போ நான் சாம்பார் பொடியும் போட்டு நல்லா ஒன்று இலக்கி விட்டுருக்கேன். இப்போ அதை அந்த பக்கம் வந்து மாற்றிக்கிறேன். இந்த பக்கம் நம்ம கூட்டெல்லாம் வைக்கணும் அப்படிங்கிறதுனால ஒரு சைடு அந்த பக்கம் வச்சா அது பாட்டுக்கு அங்கே ஃப்ரை ஆகிட்டு இருக்கும். இப்போ அதுக்கு தேவையான உப்பை வந்து போட்டுட்டு கலரி எடுத்து வச்சுட்டு அது பாட்டுக்கு ஃப்ரை ஆகிட்டு இருக்கும். அதுக்கு தேவையான ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூன் தான் என்னோடது எல்லாமே. அதனால் ஒரு 1.25 ஸ்பூனுக்கு வந்து போட்டுட்டு நான் ஒன்று கலரி விட்டுக்கிறேன். நீங்கள் உங்களோட காய்க்கு தகுந்த மாதிரி பார்த்து உப்பு வந்து போட்டுக்கலாம். இப்போ உப்பையும் போட்டுட்டு ஒன்று நல்லா கலரி விட்டுட்டு அது பாட்டுக்கு ஒரு பக்கம் வந்து ஃப்ரை ஆகிட்டு இருக்கும். மேலாக கொஞ்சம் எண்ணெயும் வந்து விட்டுட்டேன்னு வச்சுக்கோங்க, அது நல்லா ஃப்ரை ஆகி நல்லா உங்களுக்கு சூப்பராக வந்து கிடைக்கும் வெண்டைக்காய் ஃப்ரை. இப்போ மேலாக எண்ணெயும் விட்டுட்டு கொஞ்சம் மேலாக ஒன்று வதக்கி விட்டுக்கிறேன். இந்த பக்கம் நம்ம கூட்டுக்கு வந்து விசில் வந்து நல்லா அடங்கியாச்சு. ப்ரெஷரெல்லாம் நல்லா அடங்கி இப்போ வந்து திறந்து பார்த்துருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக பருப்பும் காயமாக நல்லா இங்கே பாருங்கள் நல்லா வெந்திருக்கு. நான் வந்து பார்த்திங்கன்னா சாதத்தோட கூட விட்டுட்டு சாப்பிட்ற மாதிரி கொஞ்சம் தண்ணியை தான் கொஞ்சம் வந்து வச்சுக்கிறேன். இப்போ அரைச்ச விழுது வந்து நல்லா அதில் வந்து விட்டுக்கலாம். நல்லா நைஸாக வந்து அரைச்சாச்சு. அதை வந்து இப்போ நான் அதில் வந்து விட்டுக்கிறேன். வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, ஜீரகம், உளுத்தம் பருப்பு, பெருங்காயம், மிளகா வத்தல், இது எல்லாமே நல்லா செவக்க வறுத்துட்டு அந்த வறுத்த கலவையோட கூட தேங்காவையும் போட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிறோம். அந்த கலவையை இந்த மிக்சி, அதாவது மிக்சி ஜார்லேருந்து எடுத்து இந்த கூட்டுக்கு இதில் வந்து போட்டுட்டு கொஞ்சமாக அந்த ஜாரில் தண்ணியை விட்டுட்டு அதையும் வந்து விட்டுக்கிறேன்.
விட்டுட்டு நல்லா ஒன்று கலரி விட்டுருவோம், சேர்ந்து கொதிக்கட்டும். அப்போ இதுக்கு நம்ம உப்புலாம் வந்து இன்னும் போடலை. உப்பும் மஞ்சப்பொடியும் வந்து இதுக்கு தேவையான உப்பு வந்து இனிமேல் தான் வந்து போட போகிறோம். இதை நல்லா ஒன்று கலரி விட்டால் அது நல்லா பச்சை வாசனை பார்த்தோன்னே நல்லா அதை ஒரு பக்கம் வந்து கொதிச்சுன்னு இருக்கும். நல்லா கொதிச்சாச்சுன்னா இன்னும் உங்களுக்கு நல்லா அது கொஞ்சம் திக்காகிடும் அது. இப்போ இதுக்கு தேவையான உப்பு வந்து நான் வந்து போட்டுருந்தாச்சு. மஞ்சப்பொடி வந்து போடலை நான் முன்னாடி, இப்போ தான் வந்து போட்டுக்கிறேன். இப்போ அது நல்லா கலரி விட்டுருவோம். சேர்ந்தாப்புல அது நல்லா ஒரு கொதி வரட்டும். இந்த பக்கம் வந்து வெண்டைக்காவும் பாருங்கள், அது நல்லா ஃப்ரை ஆகிட்டுருக்கு. இடைக்கிடைக்கு அதே ஒன்று கலரி கலரி மட்டும் விட்டால் போதும். நல்லா உங்களுக்கு ஃப்ரை அடி பிடிக்காமல் ஒரு வான்லேயோ பார்த்து நீங்கள் வச்சுட்டேன்னா அது பாட்டுக்கு ஒரு பக்கம் ஆகிட்டு இருக்கும். இடைக்கிடைக்கு கலரி மட்டும் விட்டால் போதும் அது. இந்த பக்கம் வந்து கூட்டு வந்து கொதிச்சுன்னு இருக்கு. அந்த பக்கம் வந்து தாளிக்கிறதுக்கு எண்ணெய் வந்து வச்சு சீஞ்சட்டி, அதாவது ஒரு பேனில் எண்ணெய் வந்து விட்டு வச்சுருக்கேன். இந்த பக்கம் கருவேப்பிலை வந்து நம்ம கையால் நிமிண்டி போடும்போது வாசனையாக இருக்கும். அதனால் கூட்டுக்கு மேலேயே வந்து நான் வந்து கருவேப்பிலையை வந்து கையால் நிமிண்டி போட்டாச்சு. இப்போ வந்து கொதிச்சுட்டுருக்கு ஒரு பக்கம். இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். எண்ணெய் வந்து விட்டுருக்கேன் நான். எண்ணெய் வந்து காஞ்சின்னு இருக்கு ஒரு பக்கம். தேங்காய் எண்ணெய் தாளிக்கிறதுக்கும் தேங்காய் எண்ணெய் தாளிக்கும் போது வாசனையாக ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய் தான் வந்து விட்டுருக்கேன். இப்போ கடுகு வந்து போட்டுக்கிறேன். மிளகா வத்தல் வந்து மேலே தாளிக்கும் போது கொஞ்சம் கூட நல்லாயிருக்கும், வாசனையாகவும் இருக்கும், காரமாகவும் இருக்கும் கூட்டு. இப்போ அதுக்காக மேலாக நான் வந்து மிளகா வத்தல் போட்டு பெருங்காயமும் போட்டுக்கிறேன் மேலாக. அப்போ அது கொஞ்சம் கூட வாசனையாக நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கூட்டு வந்து நல்லா கொதிச்சு திக்காய் வந்துட்டுருக்கு. இப்போ கொஞ்சமாக பெருங்காயமும் போட்டுக்கிறேன். குக்கர்லேயே வைக்கிறதுனால இடைக்கிடைக்கு வந்து நம்ம கலரி கலரி விட்டுக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நான் வந்து ஸ்டீல் குக்கர்லேயே தான் வந்து வச்சுட்டுருக்கேன். அதனால் இடைக்கிடைக்கு வந்து கலரி கலரி விட்டுக்கிறேன். இந்த பக்கம் நம்ம வந்து சக்கரை பொங்கலுக்கு வச்சுருந்தோம் இல்லையா, அது பாருங்கள் நல்லா சூப்பராக வந்து குழைய வந்து வெந்து நல்லாவே வந்துடுது. நான் எப்பவுமே தனியாக வந்து சாதம் பருப்பு வேக வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து அதிலே போட்டுட்டு பண்ணுவேன். அதுவும் வந்து ரெடியாக எடுத்து இந்த பக்கம் வெல்லமும் வந்து தட்டி எடுத்து வச்சுட்டுருக்கேன் நான். வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா தூசியெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிறதுனால நான் அப்படியே தட்டி எடுத்து வச்சுருக்கேன். அப்படியே போட்டுக்கலாம். உங்களுக்கு தூசியெல்லாம் இருக்கும் அப்படின்னா நீங்கள் தனியாக வந்து அதை இது பண்ணி வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம் கரையை வச்சு. இப்போ நமக்கு தாளித்தது வந்து நல்லா வெடிச்சாச்சு. அதை வந்து நம்ம அதில் விட்டுக்கலாம். நம்மளோட தாளிப்பு வந்து ரெடியாக எடுத்து கூட்டும் வந்து சூப்பராக வந்து ரெடியாக எடுத்து இப்போ இதை இறக்கி வச்சிடுறேன். இறக்கிட்டு அடுத்தது நம்ம வந்து சக்கரை பொங்கல் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து குக்கரில், இந்த குக்கரில் தான் வச்சுருந்தேன் சக்கரை பொங்கலுக்கு. அதிலே வந்து நான் இப்போது இதையும் வந்து சக்கரை பொங்கலுக்கு வந்து ரெடி பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம வந்து வேக வச்சுருந்தோம் இல்லையா, ஒரு கிளாஸ் அரிசி அரை கிளாஸ் பயத்தம் பருப்பும் அந்த மாதிரி போட்டிருந்தேன் நான். அதிலே வந்து நம்ம நல்லா பாருங்கள் குழைய நல்லா வெந்தெடுத்து அதை வந்து இது பார்த்து இந்த குக்கர்லேயே வந்து போட்டுட்டு நல்லா கலரிக்கிறேன்.
நிறைய தடவை நம்மளோட வீடியோவில் வந்து சக்கரை பொங்கல் வீடியோ வந்து நான் வந்து போட்டிருக்கேன். மார்கழி மாதம் கோயிலுக்கு பண்ணுறது இல்லாமல் அப்பயும் வந்து போட்டிருக்கேன். தனியாக நம்ம வீட்டில் பண்ணுறதையும் அதுவும் வந்து போட்டிருக்கேன், நிறைய தடவை போட்டிருக்கேன். இப்போ நம்ம தட்டி வச்சுருந்த அந்த வெல்லத்தையும் வந்து இதில் வந்து போட்டு விட்றேன். கல் மண்ணும் இருக்கும் அப்படின்னா நீங்கள் தனியாக வந்து நல்லா அதை கொதிக்க வச்சுட்டு நீங்கள் வடிகட்டிட்டு அதில் விட்டுக்கலாம். இப்போ நான் வந்து அதில் தூசியெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறதுனால தட்டிட்டு இதில் வந்து போட்டுக்கிறேன். இப்போ அந்த வெல்லத்தையும் போட்டுட்டு நல்லா வந்து ஒன்று கரைச்சி விட்டுக்கிறேன். கலர் வந்து நல்லா அது கொஞ்சம் ஒரு மாதிரி ப்ரௌனாக இருக்கிறனால கலர் கொஞ்சம் கலர் நிறைய இருக்குது, இதுவாக இருக்கும் உங்களுக்கு. அதை பார்க்குறதுக்கு உங்களுக்கு ரொம்ப நிறைய மாதிரி தோணும். ஆனால் உங்களுக்கு அந்த ஸ்வீட் வந்து அந்த சக்கரை பொங்கல் கண்டிப்பாக அது வேணும். அதுக்கு அந்த வெல்லம் நல்லா அது பாகு வெல்லங்கிறதுனால கலரே உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப டார்க்காக தான் வந்து தெரியும். இப்போ இதில் வந்து ஏலக்காய் பொடி வந்து நல்லா ஒரு 2 ஸ்பூனுக்கு வந்து போட்டிருக்கேன். இப்போ அடுத்து நெய் வந்து ஒரு 2 ஸ்பூனுக்கு வந்து விட்டுக்கிறேன். அதையும் போட்டுட்டு இப்போ அதை நல்லா வந்து கலக்கி விட்டுக்கிறேன். சேர்ந்து அது கொதிக்கும் போது அந்த கட்டியெல்லாம் கரைஞ்சி நல்லா உங்களுக்கு சக்கரை பொங்கல் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடும். இது நல்லா சேர்ந்து வந்து கரைஞ்சி கொதித்து வரட்டும், நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நம்மளோட சக்கரை பொங்கல் வந்து நல்லா ரெடியாக எடுத்து மேலாக இன்னொரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். அந்த பக்கம் வந்து முந்திரி வந்து தாளிச்சிக்கிறேன் நான். வேறு ஒரு செஞ்சட்டியில் நெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் விட்டுட்டு முந்திரியை போட்டு நல்லா அதை வந்து வறுத்துக்கிறேன். இந்த பக்கம் பாருங்கள், என்னோடய சக்கரை பொங்கல் நெய் வந்து மேலாக விட்டுருந்தேன். அதையும் வந்து போட்டு இப்போ நல்லா கலரிக்கிறேன். சூப்பராக வந்து நம்மளோட சக்கரை பொங்கல் வாசனை ரொம்பவுமே நல்லா ரெடியாக எடுத்து. அந்த பக்கம் வந்து முந்திரியை வந்து நான் வந்து நல்லா செவக்க வந்து வறுத்துக்கிறேன். முந்திரி நீங்கள் இதில் கூட திராட்சை வேணாலும் போட்டுக்கலாம். நான் வந்து திராட்சை வந்து போடலை இன்றைக்கி. நான் ஜாஸ்தி முந்திரி மட்டும்தான் போடுவேன், திராட்சை வந்து போட மாட்டேன். இப்போ நம்ம முந்திரி வந்து நல்லா வந்து வறுபட்டாச்சு, நல்லா செவந்தாச்சு. காட்டுறேன் உங்களுக்கு எடுத்து. இந்த பக்கம் சக்கரை பொங்கலும் வந்து நல்லா வந்து கொதிச்சுட்ருக்கு. சூப்பராக வந்து ரெடியாக எடுத்து சுவாமி நைவேத்தியத்துக்கு. இப்போ பாருங்க, முந்திரி வந்து நல்லா செவந்தாச்சு. இப்போ இதை வந்து நான் அதில் வந்து விட்டுடுறேன். இப்போ இதை நல்லா ஒன்று சேர்த்து வந்து கலரி விட்டுடுறேன். வெல்லம் நல்லா கலர் வெல்லங்கிறனால உங்களுக்கு பார்க்குறதுக்கு கொஞ்சம் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஸ்வீட்டெல்லாம் வந்து கரெக்டாக வந்து இருக்கும். ரொம்பவுமே வந்து சூப்பராக வந்து சக்கரை பொங்கல் வந்து ரெடியாக எடுத்து.
இன்றைக்கி விலாகும் நீங்களாம் வந்து பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். வாங்க நம்ம அடுத்த சுவாமியோட இதில் வந்து பார்க்கலாம். இன்றைக்கி வந்து என்ன சமையல் அப்படிங்கிறது ஒன்றுக்கு மேலே காட்டிடுறேன். பூசணிக்காய் கூட்டு, வெண்டைக்காய் கறி, இந்த பக்கம் சுவாமி நைவேத்தியத்துக்கு சக்கரை பொங்கல். சித்ரா பௌர்ணமி ஸ்பெஷல் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடுது. நம்ம சுவாமிக்கு வச்சு நைவேத்தியம் பண்ணிவிட்டு நம்ம சாப்பிட வேண்டியதுதான். நம்மளோட சித்ரா பௌர்ணமி ஸ்பெஷல் வந்து வீடியோ வந்து நீங்கள் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். சுவாமிக்கும் வச்சு வந்து கற்பூரமெல்லாம் வந்து காட்டியாச்சு. சித்ரா பௌர்ணமி ஸ்பெஷல் வீடியோ வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிருக்கு. நீங்கள் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குங்கிறத எனக்கு ஒரு லைக்கும் கமெண்ட்ஸும் வந்து பண்ணுங்கள். நம்ம இனி அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியோட பார்க்கலாம். Okay, thank you.